எங்களுக்கு ஆசை புங்குடியை வந்து நகரமாக்கணுமெண்டு. ஆனால் சில பேர் செய்கிற வேலை நரகமாக தான் இருக்குது.
இந்த சோடா தண்ணி கொடுக்க நீங்கள் தான். நன்றி ஐயா. உண்மையில
இந்த கண்ணகி அம்மாவை சுற்றி கண்ணகி நம்பி இருந்த யாரும் ஏமாற்றப்படவில்லை.
இப்போ யூடியூபர்ஸ் தான் எடுத்து எடுத்து போட்டவை இப்படித்தான் கட்டினமெண்டு. அப்போ அதுகளை பார்த்து பார்த்து இன்னும் டிக்கெட் போட்டார்கள் கூட எக்ஸைட் ஆகி.
பாருங்க, ஜானி எல்லாம் வந்து நிற்குது. இப்போ ஜானியை கிட்ட தான் ரொம்ப போக போகிறோம் நாங்கள்.
இந்த மனுஷியை பார்த்தீங்கன்னா எலும்பும் தோலுமா போயிட்டா, சரியா நசிஞ்சே அப்படி போயிட்டா.
புங்குடுதீவு வாக்களுக்கு சொத்து இல்லை, இது வந்து ஓல் ஸ்ரீலங்காவில் உள்ள தமிழனுக்கு இந்த கோயில் சொத்தா அமைய போகுது.
நாங்கள் ஆளடிச்சந்தியில் அப்படியே ஸ்டக் ஆகிட்டோம். அப்புறம் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒழுங்கால வரணுமெண்டு அப்போ உள்ள ஒழுங்கால ஒரு மாதிரி நுழைஞ்சு வந்துட்டோம்.
அம்மன் திருவடி இதில் இருக்குது.
இங்கே வந்து பார்த்த பிறகு தான் இதோட பிரமாண்டம் தெரியுது. கதை கேள்விப்படையக்க அது பெருசாக தெரியல.
கனடாவிலேருந்து இந்த ஊரை திருத்தணுமெண்டு க்ளீன் பண்ணிட்டு போனால் அடுத்த முறை குப்பை போட்டுட்டு போயினோம்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணா. இந்த அம்பாள் என்ன கூப்பிட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்னா இந்த பண்ண பாலம் திருப்பி வடிவா செய்யணும் எங்களோட பாலம்.
உங்களோட யூடியூப்புகளில் வந்து கன்னிமுங்கில் பிரம்மாண்டமாக சொல்லிக்க எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது பார்க்க பார்க்க.
நிறைய நிறைய ப்ராஜெக்ட் எல்லாம் செய்ய போய் நம்ம இன்றைக்கு நேற்று கலந்துரையாடலாம் நடந்தது.
நான் ஒரு கிறிஸ்டியன் அண்ணா, சரியாண்ணா? இப்போ நாங்கள் இந்த ஹிந்து கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இது சத்தியமாக வேறு லெவலில்.
400 வருஷத்துல நாங்களும் சொல்லலாம், நாங்களும் சேர சோழ பாண்டியன் தான். 10 வருஷம் வந்து இப்போ அதுக்கு முதல் 10 வருஷம் அம்மனுடைய தான் ஒவ்வொரு திருவிழாவுக்கு நின்று நான். ஸோ வரணுன்ற எங்களுக்கு ஆசை. எங்களோட ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து, அதாவது 90ஆம் ஆண்டு வந்து 20,000 பேர் இருந்தாங்க இந்த ஊரில்.
20,000 பேர்.
இப்போ போன வருஷம்லாம் 5,000 பேர் குறையத்தான் இருக்கணும். அதுலேயும் எங்களோட புங்குடி வாக்கள் வந்து 1500 பேர் தான் இருக்கணும். மற்ற எல்லாம் தொழில்களுக்காண்டு வந்து தான் இருக்கணும். ஸோ எங்களோட ஆசையெல்லாம் எங்களுடைய ஆக்கள் திருப்பி இங்கே வந்து வீடு வாசல் கட்டி இப்போ இந்த ரோடு இருக்கிற மாதிரி புங்குடுதீவே அழகாக வரணும்.
இருக்கணும்.
எங்களுக்கு ஆசை புங்குடியை வந்து நகரமாக்கணுமெண்டு. ஆனால் சில பேர் செய்கிற வேலை நரகமாக தான் இருக்குது. தயவு செய்து இந்த ஊரில் உள்ளவே இன்னும் இந்த ஊரை சிறப்பாக வச்சுருக்கணும். உதாரணத்துக்கு நாங்கள் கனடாவிலேருந்து இந்த ஊரை திருத்தணுமெண்டு க்ளீன் பண்ணிட்டு போனால் அடுத்த முறை குப்பை போட்டுட்டு போயினோம். நாங்கள் துப்புரவாக்கி வச்சுக்கிற இடத்த நீங்கள் பாதுகாப்பாக வச்சுருந்தாலே போதும். உதாரணத்துக்கு இப்போ பெருக்கு மரத்தை வந்து நீட் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த இடத்த சுற்றுச்சூழலில் மாசுபடாமல் வச்சிருந்தாலே எங்களுக்கு சந்தோஷம். அடே எங்களோட ஊரில் எப்படி ஒரு இருக்குது, வேறு ஊராக்களும் வந்து பார்க்க ஒரு ஃபேமஸாக இருக்கும். அதேபோல் இந்த கோயில் வந்து இன்றைக்கு உண்மையாக நான் நசிஞ்சு போனேன்னு நினைக்கிறேன். குண்டா வந்து நசிஞ்சு போய் வந்திருக்கிறேன். அவ்வளோ சன நெருக்கடி. இந்த மனுஷி பார்த்தீங்கன்னா எலும்பும் தோலுமா போயிட்டா, சரியா நசிஞ்சே அப்படி போயிட்டா. லைக் சந்தோஷமாக இருந்தேன்டா. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு பிறகு எல்லாருமே ஒன்று சேர்ந்து அண்ணா தம்பி மாமன் ஊரில் கூடி நாங்கள் கனடாவில் நானும் சொல்லம் இவர் இந்த அண்ணாண்டு. ஆனால் எந்த பிள்ளைக்கு தெரியும் அண்ணாண்டு தான், ஆனால் எங்கேயோ உண்டு. இங்கே வந்தால் தான் எந்த பிள்ளைக்கு தெரியும் அட இவர் எங்கட பின் வீட்டு வேலியண்டு. சரி அவ்வளோ பக்கத்து அண்ணா அவர் என்ற. ஆனால் அங்கே தெரியல. இன்றைக்கு இங்கே வந்து எல்லாருக்குமே ஓ இவரா, இவர் அண்ணாவா, இவர் தம்பி அண்டைக்கு எங்களுக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. கூட கதைக்கிற போல இருக்குது. ஏயா எங்களுக்கு சந்தோஷம். நீங்கள் யூடியூப்பில் செய்கிற நலம் உங்களோட யூடியூப் மென்மேலும் வளரணும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
அம்மா சொல்லுங்க, நீங்க உங்களோட அனுபவம் சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லு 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 சொல்லுங்க.
எவ்வளவு காலத்துக்கு வந்துக்கிறீங்க? உங்க சொந்தக்காரெல்லாம் ஒரேடியா சந்திச்சிருப்பீங்க இங்க.
நானும் 2000 நான் அடிக்கடி வாரேன். நான் இங்கே இப்போ 2023 வந்திருக்கிறேன்.
ஆஹா,
இந்த அம்மன் வந்து புதுமையான அம்மன். இந்த ஊரில் எனக்கு மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு.
மாப்பிள்ளை வந்து
மாப்பிள்ளை அடிச்சீங்க.
அதை நான் பெருமையாக சொல்லணும். நானும் புங்குடுதீவு தான்.
உங்களுடைய தான் வேற ஒரு
நான் வந்து எங்களோட அப்பா இருவிட்டி, அம்மா மடத்து வழி.
ஆஹா,
என் கணவன் தான் கன்னியம்மன் கோயிலடி. இந்த அம்மன் புதுமையான அம்மன். அதனால நாங்கள் இதுக்காக மினக்கட்டு வேலையெல்லாம் விட்டு வந்துனாங்க.
வந்துக்கிறீங்க.
அது
அத பாக்குற எல்லாருமே புலம்பெயர்ந்தவர்களா தான் இருக்கிறீங்க. என்ன எல்லாம் எங்க பார்த்தாலும்
ஓ வருஷம்.
இனிமேல் நாங்கள் வருஷம் வருஷம் வர முயற்சி செய்கிறோம். நாங்கள் மட்டுமில்லை, உலகத்தில் உள்ள புங்குடுதீவு மக்கள், ஏன் இந்த கண்ணியம்மனுக்கு விருப்பமான அனைத்து ஊர் மக்களும் எங்களோட ஊருக்கு வாங்க, வந்து கும்பிடுங்க.
உண்மையில உண்மையில
அவன் அருளை பெறுங்க. 500 தூணால் அழைச்சிருக்கு. 500 தூணாலோட இது ஒரு உண்மையாக இந்த கோயிலை கட்டின நிர்வாகத்துக்கும் மிக்க நன்றி. அந்த இதால் எல்லாருமே வந்திருக்கணும். இப்போ உங்களோட யூடியூப்புகளில் வந்து கன்னியம்மன் கோயிலை பிரம்மாண்டமாக சொல்லிக்க எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது பார்க்க பார்க்க. உண்மையாக இப்போ 500 தூண் அதோட 5 கோபுரம் என்று வரைக்கும் இலங்கையிலே இது முதல் முதல் பெரிய கோயில் என்று கேள்விப்படுறோம்.
அதிகமான ஆட்களுக்கு வந்து இப்ப அந்த 500 தூண் வந்து
ஏசியாவில் 5ஆவதுன்றோம். ஸோ இன்னொரு 400 வருஷத்துல நாங்களும் சொல்லலாம், நாங்களும் சேர சோழ பாண்டியன் தான். நன்றி.
நன்றி அண்ணா,
நடந்தாலும் உங்களுக்கு ஒரு பெருமை தானே, இப்போ எங்களோட காலத்துல கட்டி முடிச்சது அப்படின்னு சொல்லி.
அதுதான். Okay okay, thank you.
நன்றி அண்ணா. பெருக்கு மரம் பார்த்து நான் பெருக்கு மரம் சுத்து செய்திருக்கிறீங்க, நல்லா இருக்கு பா.
Okay okay, நல்லா இருக்கு. ஓகே.
மிக சந்தோஷமா இருக்கு. நாங்கள் 5 வருஷத்துக்கு முதல் வந்த நாங்கள் அப்போ கோயில் வந்து கட்ட தொடங்கையில், அதுக்கு முதல் ஒரு 10 வருஷத்துக்கு முதல் அப்படி வந்தது.
ஆ
இதுக்குள்ளால இந்த ஒழுங்கைக்குள்ளார எங்களோட வீடு இருக்குது.
ஆஹா,
அப்போ இங்கே வந்து நல்ல தண்ணீர் குறைவு தானே, இந்த கோயிலில் தான் நல்ல தண்ணி இருக்கிறது.
ஓ ஆ,
அப்போ நாங்கள் நல்ல தண்ணியெல்லாம் எங்களோட நெய்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து தண்ணியெல்லாம் இங்கே வாரது. அப்போ அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி நான் அந்த நினைவெல்லாம் வருகுது.
அந்த காலத்துல வருது.
இப்போ அவையிலெல்லாம் இன்றைக்கு சந்திச்சேன். நாங்கள் எல்லாரையும் சந்திச்சது 30 வருஷத்துக்கு மேலே.
கண்ண காலத்துக்கு அப்புறம் எல்லாரும் சந்திச்சுக்கிறீங்க என்ன? ஆஹா
90ஆம் ஆண்டு எல்லாரும் இடம்பெயர்ந்து போனது.
ஆ,
அப்போ எல்லாம் வேறு வேறு நாடுகளில் இருந்து அப்போ இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் எல்லாரையும் சந்திக்கன்னு சொல்லி வந்தது. எல்லாரையும் சந்திச்சு சரியான சந்தோஷமாக இருக்குது.
ஆரம்பத்துல வந்து இந்த கோயில் இருந்த அளவுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் உங்களோட
இருந்து ஓ சரியான வித்தியாசம். ஓ முதல் ஒரு அளவான கோயில், நார்மலாக இங்கே யாழ்ப்பாணங்கள் இருக்கிற ஒரு அளவான கோயிலாக இருந்தது. பிறகு பலர் முயற்சியால் இப்படி ஒரு வித்தியாசமாக செய்யணுமென்று ஒரு நல்ல முயற்சி எடுத்தவே வச்சு ஃபுல்லாக பிரபலமாயிட்டுது, வந்துட்டுது.
அந்த 500 தூண் வச்சதால வந்து இப்ப பாருங்க உலகம் ஃபுல்லாயே ஒரு பிரம்மாண்டமா எல்லாரும் பேசுற அளவுக்கு வந்திருக்கேன்.
இது எல்லா மீடியாலையுமாக்கா இதுதானே, இது திறந்தாலும் இப்போ கண்ணகியம்மன் ஆலயம் தான் இருக்கு. இப்படி இருக்கிறது உங்களோட மனசு எப்படி இருக்கு?
இதை பற்றி தான் நல்ல சந்தோஷமா இருக்கு. இந்த வெளிநாட்டுல எல்லாம் நாங்கள் படியாக பார்க்கல தானே வந்த இப்படி கட்டினமண்டு. அப்போ யூடியூபர்ஸ் தான் எடுத்து எடுத்து போட்டவை, இப்படித்தான் கட்டினமண்டு.
ஆ
அப்போ அதுகளை பார்த்து பார்த்து இன்னும் டிக்கெட் போட்டார்கள் கூட எக்ஸைட் ஆகி.
கூட
அதால் மற்றது அது ஆரம்பத்தில் இதை தொடக்க கொஞ்சம் எதிர்ப்புகள் இருந்தது, என்னடா இவ்வளவு பணம் வந்து செலவு தேவையான்னு சொல்லி.
ஆ
ஆனால் இப்போ பார்க்கக்குள்ள இப்போ ஒரு தஞ்சை கோயில் மாதிரி ஒரு பல காலங்காலமாக இதில் வரலாறு வந்து இருக்கும். மற்ற இதை சாட்டி இப்போ எங்களோட அடுத்த ஜெனரேஷனும் எங்களோட ஊரில் இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சில அடுத்த ஜெனரேஷனும் ஒரு ஈர்க்கப்படுவினம் இங்கே வாரத்துக்கு.
வரக்கூடும் என்ன அதிகமானாக்கள் அவன் பிள்ளைகள் வந்து தமிழ் தெரியாம இருந்தாலும் அப்பாட ஊருக்கு வரணும்ன்ற ஒரு ஆர்வத்தில் வருவினம் என்ன கோயிலை பார்க்க.
ஓ ஓ ஓ வரணும் ஆர்வம் வரைக்கும் இப்படியான இதுகளை பாப்பினம். அப்போ அதுக்கும் ஒரு ஊன்றோலாக இதுகளெல்லாம் இருக்கும்.
உண்மைதான் இருக்கும்.
மற்றது
இப்போ இன்னொரு அண்ணா வெளிநாட்டுலேருந்து இன்னொரு அண்ணாவோட பேசியிருந்தாங்கக்கா.
ஆ
அவர் சொல்கிறது என்னன்னா, இப்போ இந்த கோயில் மாதிரியே சுற்றி வர வீடுகளாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த ஊரையே நாங்கள் வந்து ஒரு சிட்டி நகரமாக ஆக்கணும்னு சொல்லி இருக்கிறாங்க.
ஓ
இப்போ அதை பற்றி இப்போ நீங்கள் வெளிநாட்டுலேருந்து இப்போ அமைப்பு எதுவும் இருந்து அப்படி ஒரு பிளான் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா?
ஓ நிறைய எல்லா நாடுலையும் அமைப்பு இருக்குது. இப்போ வந்து கூடவே ஆர்வமாக செய்ய தொடங்கிட்டோம். நாங்களே வந்து 30 வருஷத்துக்கு அப்புறம் எங்கட வீடு ரெனோவேட் பண்ணி எல்லாம் செய்த நாங்கள்.
ஆ அப்போ இப்போ குறிப்பாக வந்து இந்த கோயில்ட இப்படி கும்பாசம் செய்கிற காரணமாக தான் எல்லா புலம்பெயர்ந்தவர்களும் இங்கே வந்துருக்கிறீங்க.
அப்படி நிறைய பேர் ஓ ஓ
அதனால் பாருங்க, இப்போ 30 வருஷத்துக்கு பிறகும் உங்களோட வீடுகள் வந்து இப்போ ரெனோவேஷன் செய்கிற அளவுக்கு வந்துட்டு இந்த கோவில் பக்கத்து இந்த வீதியை பார்க்கவே தெரியுது, அழகா இருக்கு.
செய்கிற அளவுக்கு. ஓ இது ஓ அதுதான் அதுதான் அவையெல்லாம் கூட அதுதான் கிட்டே இருக்கிறவை இன்னும் ஆர்வமாக நிறைய செய்திருக்கணும், தூரம் இருக்கிறவையும் நிறைய செய்யணும்.
என்ன உண்மையில பார்க்க புங்குடுதீவிலேயே அழகா இருக்கு. ஆ
ஏன்னா இந்த கோயிலுக்கு நோமலாவே 30 வருஷத்துக்கு மேலே இந்த கோயிலுக்கு எல்லா வட்டாராக்களும் வாரவை நோமலாவே.
பாரவே ஆ
அதால் எல்லாருமே அந்த ஒரு ஆர்வம் அந்த சந்தோஷம் இருக்கிறதால
அந்த மார்னிங் டைம்ல வெஹிக்கிளே எடுக்கலாம் போயிட்டு அவ்வளோ ஃபுல் க்ரௌட், சரியான க்ரௌடு.
அதுதானோ. நாங்கள் ஆளடிச்சந்தியில் அப்படியே ஸ்டக் ஆகிட்டோம்.
முடிஞ்ச
அப்புறம் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சால் எந்த ஒழுங்கால வரணுமெண்டு அப்போ உள்ள ஒழுங்கால ஒரு மாதிரி நுழைஞ்சு வந்துட்டோம். அப்போ எல்லாரையும் கண்டு சந்தோஷம், நல்ல விஷயம்.
சொந்தக்கார
ஓ நானும் இவரும் தான் வந்தேன்.
ஃபேமிலியாக வந்ததாக இல்லாட்டி
நாங்கள் பிள்ளைகள் படிக்கணும், வேலை செய்யணும், கொஞ்சம் லீவ் இல்லை வேலைக்கு. அடுத்த முறை வருவினம். எல்லாம் முடிய விட்டு திருவிழா நடக்கும் தானே எவ்ரி இயர், இனி அதுக்கு கூட வருவினம். நிறைய நிறைய ப்ராஜெக்ட் எல்லாம் செய்ய போய் நம்ம இன்றைக்கு நேற்று கலந்துரையாடலாம் நடந்தது இந்த ஊருக்கு.
கோயில் சம்மந்தப்பட்டதாக இல்லாட்டி ஊருக்கு எதுவும்
இல்லை ஊருக்கே நிறைய ப்ராஜெக்ட்.
அதாவது பெருக்கு மரம் இருக்கிற பகுதியை வந்து தூய்மைப்படுத்தி அழகுபடுத்திருக்கிறோம் வந்து இப்போ அன்றைய தினம் பார்த்துருந்தேன் நேற்றைய தினம் வந்து.
ஓ அதுதான். ஓ முதல்
அது மாதிரி புங்குடுதீவில் இருக்கிற சுற்றுலாத்தலங்களை நீங்கள் இன்னும் மென்மேலும் செய்தால் அது ஆர்வம் அதிகமாக வரும். இந்த சுற்றுலா ஆக்கள் பயணிகள் ஊக்குவிக்க மாதிரி இருக்கு.
வரும் சுற்றுலாவில் ஊக்குவிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நேற்று கலந்துரையாடல் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து செய்தனாங்க. அதில் நிறைய கருத்துக்கள் சொல்லப்பட்டது, பரிமாறப்பட்டது. ஸோ இனிமேல் திருப்பி கண்டினியூவாக அடுத்தது என்ன செய்கிறேன்னு சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கணும்.
டூரிஸ்ட் சம்மந்தமாக போட்டிங்கன்னா எப்படியும் இந்த கோயிலை வந்து பார்க்குற மாதிரியும் இருக்குமா உங்களுக்கு?
ஓ
எப்படி இப்போ ஃபாரினர்ஸ் எல்லாம் உங்களை ஊராக்களை விட்டும் இப்போ மெட்டாக்கள் வருவாங்க ஃபியூச்சரில் வர சான்ஸ் இருக்கு.
ஓ வருவினம் ஃபியூச்சரில். யா இரண்டாவது இலங்கையில் ஒரு பெரிய கோயிலாக அது வர்றதாலையும் ஒரு ஆர்வமாக வருவினம் எல்லாரும். மெயினாக இந்த பண்ண பாலம் திருப்பி வடிவாக செய்யணும், எங்களோட பாலம் ஓ செய்யணும், அதுகளை பற்றியெல்லாம் கதைச்சு கொண்டு
பாலம் செய்யும்.
ஒரு அண்ணாவும் சொல்லி இன்னொரு அண்ணா சொல்லி இந்த வெளிநாட்டு அவர் சொன்னா சரியா குப்பை போடுறாங்கன்னு சொல்லி அந்த ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாரு.
இருக்கணும். ஓ அதுதான் அன்றைக்கு மியூசிக் கன்சர்ட் நடந்தது. நீங்கள் வந்தீங்க தெரியல, வந்தீங்க.
நான் வந்தேன்.
எல்லாம் எல்லாம் செய்கிற வெளிநாட்டாக்களுக்கு எல்லாமே பிள்ளை என்னென்ன பிள்ளைன்னு தெரியுது. சொல்லி செய்ய எல்லாரும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதால ஒன்றும்
இப்போ நீங்க வந்து ஃபாரின்ல இருக்கிறீங்க, காசு கொடுத்து சப்போர்ட் பண்ண ஊராக்கள் நினைச்சா தான் அதை வந்து ஒழுங்கா வச்சிருக்கலாம்.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். எல்லாம் தெரியுது. ஆனால் இப்போ நாங்கள் வந்து நிற்க கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குது, கொஞ்சம் எல்லாரும் பிஸியாக இருக்கணும். இனி கொஞ்சம் கொஞ்சமாக செய்விக்கிறதான் எல்லாம் ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
சரி அக்கா, நன்றி.
நல்ல விஷயம், நீங்கள் வந்து எங்களோட கோயிலுக்கு வந்து இது தொலைக்காட்சி இது எடுத்ததுக்கு நன்றி.
சரி அக்கா, நன்றி நன்றி.
ஓகே, நன்றியா.
நான் என்ன இந்த கோயில் மூட போயிடும்னு சொல்லி ஒரு 7 வருஷத்துக்கு முதல் வந்தேன் நான்.
ஆஹா,
பிறகாவே வந்து இப்போ மூடி 5 வருஷம்.
ஓகே ஓகேண்ணா.
5 வருஷத்துக்கு பிறகு இன்றைய தான் கும்பாபிஷேகம் செய்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
என்னத்துக்கு அவன் க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லி பிரச்சனை வந்ததுண்ணா?
திருத்துறதுக்காண்டி, கும்பாபிஷேகம் செய்யணும்ன்றதுக்காண்டி.
ஓகே ஓகேண்ணா. மற்ற என்ன இதில் வந்து இப்போ ஒரு சிலவங்க சொல்கிறாங்களே இவ்வளோ பிரம்மாண்டமாக காசு வச்சு பண்ணணுமோ அப்படின்னு சொல்லி ஒரு கதை வருது இல்லைண்ணா, அதை நினச்சி என்ன நினைக்கிறீங்கண்ணா நீங்கள்?
அப்படியெல்லாம் இல்லையண்ணா. என்ன பிரச்சனைன்னு சொன்னா இது வந்து வெளியாக்களுக்கு வடிவா தெரியாது இதை பற்றி. இந்த கண்ணகி அம்மாவை சுற்றி கண்ணகியை நம்பி இருந்த யாரும் ஏமாற்றப்படவில்லை. நானெல்லாம் வந்து இதுல இருந்து 4வது வீடு. அதாவெல்லாம் இன்றைக்கு நாம் ஒரு வெளிநாட்டில் இருந்து இது வரக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு.
இல்லை கூடுதலாக பேர் அப்படிதான் சொல்கிறாங்க, நல்லா புதுமையானவன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ, நாங்கள் எங்கட வந்து குல தெய்வம் இது.
புதுமை நல்ல புதுமை.
எங்கட அம்மாடா அம்மாடா ஆக்கள் பரம்பரையாக கும்பிட்ட தெய்வம். ஸோ இது எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள ஈவன் இந்த புங்குடுதீவு மக்கள் மட்டும் இல்லை, வெளியூராக்கள் கூடி இந்த கோயிலுக்கு உதவி செய்திருக்கிறோம். காசு மூலமாக ஒரு ஒரு தூணுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்கிறோம். நாங்கள் மட்டும் கொடுக்கல, இந்த உலகத்தில் உள்ள அவ்வளோ தமிழர்களும். இது வந்து இனி புங்குடுதீவு ஆக்களுக்கு சொத்து இல்லை, இது வந்து ஓல் ஸ்ரீலங்காவில் உள்ள தமிழனுக்கு இந்த கோயில் சொத்தாக அமைய போகுது. இது நமக்கு பெரிய பெருமையாக இருக்குது இந்த கோயிலை நாங்கள் மேக் பண்ணதுக்கு.
இப்போ என்னன்னா இப்போ வடமாகாணத்தில் இருக்கட்டும் இல்லாட்டி ஏசியாவில் 5வது இடம்னு சொல்கிறாங்க, 500 தூணும் 5 பெரிய மகா கோபுரத்தில் ஆயிருக்குன்னு சொல்லி உங்களோட மனசு எப்படி இருக்குது?
அதான் ரொம்ப சந்தோஷம் அண்ணா. இந்த அம்பாளை என்ன கூப்பிட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு பேட்டி தர்றதும் எனக்கு மகிழ்ச்சி. இந்த அம்பாளை பற்றி நிறைய விஷயம் நீங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்கலாம். அவ யாரையுமே கைவிட்டதில்லை, இனி உங்களையும் கைவிட மாட்டான்.
ஓகே
இது எல்லாருக்குமே பெருமை. கோல் ஸ்ரீலங்கா தமிழ் மக்களுக்கு பெருமையான கோயிலாக அமையணும், அதான் எனக்கு விருப்பம்.
ஓகே. மாதிரி ஏன்னா இப்போ புலம்பெயர் ஆக்களோட நாங்கள் 2-3 பேரோட கழிச்சுனாங்க. அவங்க சொல்கிறாங்க இப்போ இந்த கோயிலை விட்டும் தவிர்த்தும் சுத்த வர ஏரியாக்களை டெவலப் பண்ணணும், டூரிஸ்ட் பிளேஸாக இன்னும் கொஞ்சம் நாங்கள் ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கண்ணா?
அண்ணா நீங்கள் யோசிச்சு பாருங்கன்னா, இந்த கோயில் வரப்போதுன்னு தெரிஞ்சானே இந்த ரோட்டில் ஃபுல்லாகவே சனம் வந்துட்டு வீடு 2 மாடியில் கூடி கட்டி இருக்கணும், எல்லா வீடும் திருத்தினோம். என்ன காரணம்னா இந்த கோயிலை நம்பித்தான். ஆனால் போக போக இது எல்லா சுற்றாடல் ஃபுல்லாகவே வீடுகள் வரும் சாத்தியக்கூறு இருக்குது. ஆனால் கொஞ்ச நாள் போகணும், உடனே எல்லாருக்கும் அமையாது. ஏன்னா இப்போதான் கொரோனா முடிஞ்சு ஆக்கள் திருப்பி புது லைஃபுக்கு வரையணும்.
அப்போ அதில் இருந்து மீட்டு திருப்பி வீடு கட்டுறதுக்கு நீ அதை உழைச்சி கட்டணும். ஸோ கட்டாயம் குடியேற்றங்கள் நடக்கும். இந்த கோயிலை பார்ப்பினும் வடிவம்.
ஓ, மெட்ட சொல்கிறாங்கன்னா இப்போ நாங்கள் என்னதான் இப்போ காசு போட்டு செய்தாலும் ஊராக்கள் வந்து அந்த க்ளீனாக வச்சிருக்கிறே இல்லை, குப்பையை போட்டுட்டு விடுறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பெயர்ந்த கொஞ்சம் சொன்னவங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஊராக்கள் அந்த குப்பையை போட்டுட்டு க்ளீன் பண்ணாமல் வச்சிருக்கிறாங்க, ஊருக்கு இருந்து கொண்டே க்ளீன் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது?
அது உண்மைதானண்ணா. என்ன பிரச்சனை, நாங்கள் வந்து எவ்ரிடே அன்னதானம் கொடுத்துனாங்க ஒரு காலத்தில். பிறகு அதை நிப்பாட்டி வெள்ளிக்கிழமை மட்டும் கொடுத்துனாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இவ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம்தான். ஆனால் இனி இந்த கோயிலை பார்த்தாதான் அவ திரும்பிவினோம். ஸோ அவையும் சுத்தமாக வச்சிருப்போம்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே. இப்போ என்னடா நான் ஒரு கிறிஸ்டியன் அண்ணா, சரியாண்ணா? இப்போ நாங்கள் இந்த ஹிந்து கோயிலுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இது சத்தியமாக வேறு லெவலில் இருக்குன்னா இப்படி பார்த்தா எங்களுடைய பிரம்மாண்டா பார்த்தா கிடையாது. புங்குடி இப்போ சத்தியமாக வேறு லெவலில் இருக்குண்ணா கோயில், சத்தியமாக வேறு லெவலில் இருக்குண்ணா.
நன்றி அண்ணா. இதை கொண்டு நீங்கள் எல்லா மக்கள்கிட்டையும் சேர்க்கணும், எல்லா மக்களுக்கும் சொல்லணும், இது உங்களுக்கான கோயில். எந்த ஹிந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, சமமான கோயில்.
உண்மை ஆமாம், ஹிந்துவோட எல்லா மதத்துக்கும் சமம் தான்.
நீங்கள் யாரும் வரலாம், யாரும் கும்பிடலாம், ஹாப்பியாக இருந்துட்டு போகலாம்.
மனம் வந்து ஒரு திருப்தி அமைதியாக இருக்குது, ஒரு சைலண்டாக அப்படியே ஒரு ஃபீல் ஆகுதுண்ணா.
இந்த கடலோட சூழ்நிலையும் இந்த தென்னை மரம், பனை மரம், இந்த காற்று, இந்த கோயில் அமைஞ்சதெல்லாம் இதுதான் வரலாறு. இதுக்கு தான் எல்லாருக்குமே விருப்பம். ஸோ அப்படி அமைஞ்சிருக்கு. ஆனபடியாக இது எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும்.
ஓகே, நன்றி அண்ணா, சந்தோஷம், பாய் அண்ணா.
நன்றி அண்ணா.
இதுதான் காளி கோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற கோபுரம். இது மூலமாக கண்ணகி அம்மன் நேர் இதை கொண்டு சென்றடையலாம். இப்போ நாங்கள் முன் சைட்டுக்கு போவோம்.
என்னடா இந்த லைனில் வந்து நிற்கிறது வந்து இப்போ இவ்வளோ வந்து ஃபுல்லாக அன்னதானத்துக்கு நிற்கிறாங்க. இப்போ ஃபுல்லாக ரொம்ப நீளத்துக்கு இருக்குது பாருங்க, அப்படியே தொங்கல் வரைக்கும் இருக்குது. கோயில் அனௌன்ஸ்மெண்ட் சத்தமாக இருக்கிறால கதைக்கிற விளங்க தெரியல. இப்போ அன்னதானத்துக்கு தான் இந்த லைன் ஃபுல்லாக நிற்குதா? இப்போ என்னடா இந்த இடத்துல சரியான சனமாக இருக்குது. ஆலய தகவல் தொடர்பகம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, டெம்பிள் இன்ஃபர்மேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லி. பக்கத்தில் தண்ணீர் பந்தல் அப்படின்னு இருக்கு. இது என்னது ஆலய தகவல் தொடர்பகம்னா என்ன சமானது?
இது ஆலயத்தில் உள்ள ஆட்களோட இதை கொண்டு தொடர்பு கொள்ளலாம். எதுவும் பிரச்சனை இதை தெரிவிக்கலாம். யாரும் காணாம போனால் இது மூலமாக தொடர்பு.
அதாவது தொலைஞ்ச நகைகள் அது மாதிரி சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் இதில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறது அப்படியோ?
யா யா இதுதான் காளி கோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற கோபுரம். இது மூலமாக கண்ணகி அம்மன் நேர் இதை கொண்டு சென்றடையலாம்.
இந்த 12 வருடத்திற்கு ஒரு தடவை நடைபெறுகின்ற இந்த மகா கும்பாபிஷேகமானது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே காண்பதற்கு மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
இதுதான் கண்ணகி அம்மன் கோயில். கண்ணகி அம்மன் கோயில் வந்து ராஜராஜேஸ்வரின்ற அம்மனை வச்சு தான் கொடியேற்றின. மூலஸ்தானத்தில் ராஜராஜேஸ்வரி அம்மன் தான் இருக்குது. கண்ணகி அம்மன் வந்து கடற்கரையை பார்த்துருப்பா. இது மேல மூலஸ்தானம் இப்போ கொஞ்சம் பூட்டி இருக்குது.
சாதாரணமாக எங்களுக்கு இத்தகைய அருட்காட்சி, இத்தகைய தெய்வீக காட்சி கிடைப்பது மிகவும் அரிதாக இருக்கின்றது.
மிக பிரம்மாண்டமா இருக்குது. இங்க பாருங்க, ஜாக மண்டபமே ரொம்ப ரொம்ப பெருசா அமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது.
நாங்கள் ஒரு முறை இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்து விட்டோம் என்றால் 12 ஆண்டுகள் ஒரு ஆலயத்திற்கு காலையும் மாலையும்
தேங்காய் உடைச்சிங்க பாருங்க, தண்ணி மாதிரி கிடக்குது. சன வெள்ளம் தாங்க பாருங்க, யானை எல்லாம் வந்து நிக்குது. இப்போ யானையை கிட்ட தான் ரொம்ப போக போறோம் நாங்க.
நீங்கள் வழங்குகின்ற அந்த பணமானது உண்மையிலேயே அம்பாளுடைய திருப்பணிக்காகத்தான் இங்கே அவை
யானை குளிக்குதாம், ரொம்ப அழகா இருக்கு.
நானே தானே குளிக்க வாங்குதப்பா.
எடுக்கப்படும் என்ற செய்தியையும் நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்ளுகின்றோம்.
செமையா குளிக்குது, சாப்பிடுது ஓலை எல்லாம்.
அதே போன்று அம்பாளுடைய வரலாற்று புத்தகம் அந்த கும்பாபிஷேக மலரானது உண்மையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் வீடுகளில் வைத்து பேணப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்கின்றது.
இங்க ஒரு யானை இருக்கு, அங்கேயும் ஒரு யானை இருக்கு.
அந்த புத்தகத்தையும் நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
வாங்க அந்த யானையை போய் பார்ப்போம்.
அதே போன்று அம்பாளுடைய பாடல்கள் அடங்கிய ஒளிப்பேழை இங்கே சீடி
யானைக்கு சாப்பாடை பாருங்க, வாழை
யானையின் கழுத்துல சங்கெல்லாம் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
விற்பனை செய்யப்படுகின்றது. அதனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே அடியவர்கள் வழங்குகின்ற ஒவ்வொரு சிறுதுளியும் பெருவெள்ளமாகி அம்பாளுடைய திருப்பணிகளுக்கு அவை பயன்படும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ளுகின்றோம்.
இது இப்ப புதுசா தேர் கட்டிடம் கட்டிட்டு இருக்கிறாங்க, உடைச்சி திருப்பி கட்டுறாங்க. இந்த கட்டுமான பணி இப்போ போய்கொண்டிருக்கு. வெகு சீக்கிரம் நிறைவு பெறும்.
கிட்ட கிட்ட போய் பாருங்க, எந்த பெரிய யானை என்று பாருங்க. இப்போ குளிச்சது தானாக தான் அள்ளி தனியாக தானாக தான் அந்த தும்பிக்கையால் தூக்கி தூக்கி குளிச்சு கொண்டு இருந்துச்சு. இப்போ ஓலை தென்னை ஓலை சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ இதை பாருங்க, இதில் இருக்கிற யானை வந்து அதே விட சரியான சின்னனா இருக்குது. இதை நான் நினைக்கிறேன் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு 2 வருஷம் 3 வருஷத்துக்குரிய யானையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் லத்தியை பாருங்க, இவ்வளோ இது போட்டிருக்க லத்தி எவ்வளோ போட்டிருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க யானை லத்தியை. மற்ற இந்த யானை வந்து இப்போ இவ்வளோ பெரிய யானை, பெரிய யானை, மற்ற 2 யானை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பெரிய யானை அங்கால நிற்கிது, இப்போ இதில் நிற்கிற சின்ன யானை. இந்த யானைகளை கொண்டு வந்தது எப்படி அப்படின்னு கேட்டால், இந்த இதில் நிற்கிது வாகனம், பெரிய வாகனம், இந்த இதில் தான் கொண்டு வந்து ஏற்றிட்டு கொண்டு வந்தவங்க. இதில் அந்த பாருங்க, வாகனத்தை பார்த்தாலும் பெருசாக இருக்குது பாருங்க. இந்த வாகனத்தில் அந்த யானையை கூட்டிகிட்டு வந்தவங்க. இதில் பாருங்க, இதில் குதிரை நிற்கிது. குதிரைக்கு வச்சு சாப்பாடை பாருங்க, வாழைப்பழம், மற்ற இலைகள் இலையெல்லாம் வச்சிருக்கிறாங்க, சோறும் போட்டிருக்காங்க.
சரியான காத்தா இருக்குது, நல்ல சனமாகவும் இருக்குது. இது வந்து தீர்த்தமாடுறதுக்கு அம்மன் தீர்த்தமாடுறது செஞ்சது. இல்லைங்க கொஞ்சம் கிட்ட போகிறேன். தீர்த்தமாடுறது செஞ்சது நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு.
நல்ல பீச்சு, அங்கெல்லாம் கோயில் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது இது. இதான் தீர்த்த கிணறு, தீர்த்தக்கணி. ஆனால் இந்த தீர்த்தம் ஆடுற இல்லை, தீர்த்தம் வந்து கடல்ல ஆடுறது. ஆனால் தீர்த்தம் எப்பயுமே இருக்கணுன்றக்காண்டி இங்கே கட்டி இருக்குது. அழகான தீர்த்தக்கணி ரொம்பவும். தீர்த்தக்கணியில் நின்று பார்த்தா வசந்த மண்டபம் உள்ளுக்குள்ள தெரியும். இங்கே பாருங்க, கொஞ்சம் கோயில் வேலைப்பாடுகளால் கொஞ்சம் தீர்த்தக்கணி அசுத்தமாக இருக்குது. இதுதான் வந்து அம்மன் காலடி பதிச்ச இடம்ன்றது. அம்மன் திருவடியில் இருக்குது. இது முதல்ல இந்த மரத்துக்கள் இருந்தது, இப்போ இங்கே எடுத்து வச்சுக்கிறாங்க.
இதை பாருங்க, இது என்னண்டா பக்க சரியான கூட இந்த ஹீட்டான நிலம். அதனால இப்போ தண்ணி டேங்க் வச்சு தண்ணி அடிப்போம். நிலம் ஃபுல்லாக தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் செலுத்தும் ஒரு ரூபா கூட இந்த ஆலயத்தின் திருப்படிக்காக செலவிடப்படுகிறது. ஆகவே.
இப்போ என்னண்டா நாங்கள் இன்றைக்கு வந்த இடத்துல பார்த்தா ஒன்றும் கண்டென்ட் ஒன்றும் அம்படையில். ஏன்னா வந்து நாங்கள் வந்தால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சுது. ஸோ வந்த இடத்துல ஒன்றும் எடுக்கலாமல் போயிட்டு இப்போத்த நிலைமையில, அதாவது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இருக்கிற என்ன மாதிரி இடங்கள் என்ன மாதிரி இருக்குது, ஸோ இப்போ என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டு தான் இப்போ நாங்கள் செய்ய காட்டிக்கிட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளோ வாகனங்கள் வந்து நிற்கிது பாருங்க. ஃபுல்லாக மற்ற பென்ஸ் கார்களும் 3-4 பென்ஸ் காரும் வந்து இருந்துச்சு. இப்போ எல்லாம் இப்போ கொஞ்சம் ஆட்கள் கொஞ்சம் வெறிச்சோடி போய்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் குறைஞ்சு கொண்டு இருக்குது. எல்லாரும் கடற்கரையில் ஞாபகம் நல்லா காற்று அடிக்குது கருத்து. கடற்கரையில் நல்லா இருந்து காற்று வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாங்களும் வந்து வலிக்கிற நேரம் ஆயிடுச்சு.
ரெண்டு தான்.
இந்த சோடா தண்ணி கொடுக்க நீங்கள் தானே?
நான் தான்.
நன்றி ஐயா உண்மையில.
ஓகே.
என்னென்னு சொன்னால் நல்லா இருந்துச்சு.
ஆ
நான் பார்த்தேன் என்னென்னு சொன்னால் இப்போ தண்ணி ஜொக்கில் கிளாஸில் அந்த வண்டே கப்பில் கொடுத்தாலும் இது அப்படியே அவங்க வச்சிருந்து கொடுப்பாங்களே இல்லை விடாய்க்கு விடாய்க்கு
ஆ ஆமாம்,
ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இது உண்மையால் நல்ல நல்ல
நல்ல
நல்ல நல்ல.
உதவி உண்டு உண்மையாலும்.
இது உங்களோட யூடியூப் சேனல் வளம் பெற வாழ்த்துறேன்.
நன்றி ஐயா, நன்றி.
வாழ்த்துறேன்.
நன்றி.
நாங்களும் இது பண்ணி விடுறேன். சரியா?
எவ்வளோ காலத்துக்கு பிறகு வந்து நீங்கள் 40 வருஷம் சொன்னீங்களா?
40 வருஷத்துலேயே நான் ஒவ்வொரு வருஷம் பாடுறேன்.
ஒரு வருஷம் பாருங்க. அப்போ அதால இந்த உங்களோட அந்த கோயில் இந்த வளர்ச்சியில எல்லாம் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு.
ஒவ்வொரு வருஷம். ஓ, தெரிஞ்சு தெரிஞ்சு.
இதுதான் இந்த கோயிலை பார்க்க வந்த முதல் அனுபவம் எனக்கு. என் நண்பர் ஒருவர் லண்டன்ல இருந்து நிறைய இந்த கோயிலை பற்றி சொல்லுவார்.
அப்போ அதன் ஆர்வமாக தான் நானும் அதை பார்க்கணுமென்று வந்தேன். வேறு அலுவலர்கள் இருந்தாலும் இதையும் ஒரு முக்கியமாக ஒரு சம்பவமாக கருதி
இப்போ இது வந்துன்னா அந்த கோயில் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில் தான். என்ன இப்போ வடமாநிலத்தில் சரி, இல்லாட்டி இப்போ ஸ்ரீலங்காலும் சரி, இப்போ 5 கோபுரங்கள்ன்ற மிகப்பெரிய கோபுரம் சரி, 500 தூண்கள்லாம் ஆயிருக்கு. இது ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலாக தான் இருக்குது. இப்போ இதில் வந்தவங்களுக்கு இப்போ மறக்காத ஒன்றாக தான் இருக்கு. மேலே
இங்கே வந்து பார்த்த பிறகு தான் இதோட பிரமாண்டம் தெரியுது. கதை கேள்விப்படையக்க அது பெருசாக தெரியல. ஆனால் நேராக வந்து பார்க்க தெரியுது இது இனியிலன்ற ஒரு பிரம்மாண்டமான கோயில். அதை விட முக்கியம் அது அமைஞ்சிருக்கிற இடம் நல்ல ஒரு வடிவான கடற்கரை, சுற்றாடல் நல்லா இருக்குது.
இடம் லொக்கேஷன்.
அதே நேரம் வெளிநாட்டு ஆட்கள் எல்லாரும் நிறைய பேர் இங்கே வந்திருக்கணும், உள்ளூர் ஆட்கள். இனியிலன்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், எல்லா ஊராக்களும் ஒன்று கூடி வந்திருக்கணும். எத்தனையோ வருஷங்களுக்கு பிறகு இந்த கோயில் இல்லாட்டி இவ்வளோ சனம் ஒரேடியாக கூடியிருக்கையில் பார்க்க சந்தோஷமாக இருக்கு. என்னுடைய நண்பர் புங்குடுதீவை சேர்ந்தவர். அவர் தனது வீட்டை யுத்தத்தின் மூலம் அழிந்த வீட்டை திருப்பி கட்டி இன்றைக்கு தான் அவரோட குடி பிரவேசம். அப்போ அதுக்காண்டியும் அதையும் சேர்த்து தான் வந்திருக்கிறோம். கட்டாயம் அவர்கிட்ட வீடு இருக்க மட்டும் நாங்களும் இங்கே வந்து போவோம்.
ஓகே, சரி, நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
சந்தோஷம்.